இப்போ ஒரு வைத்தியர்கிட்ட பதிவு பார்த்தேன். தன்னிட்ட இந்த பிரச்சனையில கதைக்கிறதுக்கு அபிவிருத்தி அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே ஏராளமான மக்களின் பிரச்சனை கதைக்கிறதுக்கு ஏராளமான கேள்விகள் கேட்கறதுக்கான கடிதங்கள் தொலைபேசி அழைப்புகள் இருந்து ஏராளமாக கிடைக்க பெற்றிருக்கிறது. அஹ் பொறுத்திருக்க சொல்றார், காத்திருக்க சொல்றார். அஹ் ஆக்கப்பூர்வமான கேள்விகளை தான் கேட்டால் தன்னை தவறானவர்கள் என்று சொல்லியும் அந்த நிர்வாகத்தை அபிவிருத்தி அபிவிருத்தி குழு கூட்டத்தை நடத்துறவர்கள் சரியானவர்கள் என்ற மாதிரியான தோற்றப்பாட்டை இந்த சமூகம் தோ- உருவாக்கி கொண்டு போகுது. அப்ப இந்த விடயங்களை எல்லாம் மற்றவர்கள் மாதிரி நானும் வந்து ஒரு ஃபைலை கொண்டு வந்து முன்னுக்கு இருந்து போட்டு கதைச்சு போட்டு சிரிச்சு போட்டு தலையாட்டி போட்டு ஏன் நானும் பயணிக்க பய- ஏன் தானும் பயணிக்க கூடாது? அப்படி இனிய அரசியல் தலைமைகளும் அரசியல் தலைவர்கள் செய்கின்ற அதே பணியை நானும் செய்தால் என்ன? திருப்பவும் நான் வரைக்கே மற்ற அரசியல் தலைமைகளை நீங்கள் இ- இவ்வாறு நடந்து கொண்டால் இவ்வாறு திரும்ப திரும்ப தெரிவு செய்கிறீர்களோ அது மாதிரி என்னை நாளைக்கு நீங்க தெரிவு செய்வீங்க. ஏன் நான் இந்த மக்களுக்கான பிரச்சனைகளை இந்த இந்த அபிவிருத்தி கூட்டங்களிலும் பொதுவான பாராளுமன்றங்களிலும் நான் ஏன் கதைக்க வேண்டும்? கதைப்பதனால் தனக்கு என்ன கிடைக்க போகிறது? இன்றைக்கு அந்த விடயங்களை கொண்டு மக்கள் ம- மக்களிட பிரச்சனைகளை நாங்கள் கதைக்கிறதால, பாராளுமன்றத்துல கதைக்கிறதால எங்களுக்கான ஊதியமோ எங்களுக்கான அடுத்தடுத்த கட்ட சலுகைகளோ எதுவும் கிடைக்க போதோ? ஏனைய பாராளுமன்றத்துக்கு என்னென்ன சலுகை இருக்கோ அவ்வளவுதான் அவருக்கும் கிடைக்க போகுது. இவற்றையும் தாண்டி கொண்டு ஏன் அவர் இந்த கேள்விகளை எழுப்ப வேண்டும்? கேள்வி கேட்கிறவர்கள் எல்லாம் தவறானவர்கள் என்ற தோற்றப்பாட்டை இந்த சமூகம் ஏற்படுத்தி இருக்கா, ஊடகங்கள் ஏற்படுத்தி இருக்குதா, அல்லது சில சில தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி கொண்ட பொறாமை கொண்ட ஊடகங்களும் மனிதர்களும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? இதுதான் இன்றைக்கு ஐயப்பாடான கேள்வி. ஊடகங்களா, தனிப்பட்ட காழ்ப்புணர்வு கொண்ட மனிதர்களா உருவாக்கப்படுகின்ற விமர்சனங்களா? ஊடகங்கள் என்று சொல்லி பார்த்தாலும் சில சில நேரங்கள்ல தேர்தல் என்ற முடிவுகள் சில சில இடங்கள்ல எங்கட தெ- தெரிவுகளை இப்ப நாங்கள் ஒரு நல்ல ஒரு, நான் அடிக்கடி சொல்லுவேனே, நல்ல விதைகள் மூலம்தான் நல்ல பயிர்களும் நல்ல விதைகள் மூலம்தான் நல்ல ஆக்கப்பூர்வமான மரங்களும் உருவாக முடியும். அப்ப இந்த சமூகத்துல வைத்தியரோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நேர்மையான மக்கள் சமூகத்துல நல்ல அபிப்பிராயம் கொண்ட சமூக பொறுப்பு கொண்ட எந்த விதமான குற்றச்செயல்களையும் ஈடுபடாத ஒருவரை தெரிவு செய்தால்தான் மக்களும் அந்த நபருக்கு, அது வைத்தியருடைய கட்சியா இருக்கட்டும், என்னுடைய ஏ- ஏனைய அரசியல் கட்சிகளா இருக்கட்டும், அவர்களுக்கும் மக்கள் வாக்களிப்பார்கள். சமூகத்திலே பொறுப்பேற்று நடக்கின்ற சமூக பிறழ்வுகளோடு நடக்கின்ற சமூகத்திலே நல்ல மதிப்பு மதிப்புகளை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களை நாங்கள் தெரிவு செய்தால் அங்கே அந்த உறுப்பினர்களுக்கான வாக்கு வங்கி என்றது ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்க போகிறது. ஏன்னா சமூகம் சிந்திக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது, சமூகம் அதை சிந்திக்கும். அவ்வாறு என்று சொன்னால் சரி, பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினர்கள் தான் நல்லவர்களாக இருந்து அந்த கட்சி சார்ந்த அரசியல் தலைவர்கள் காலங்காலமாக மோசடிக்காரர்களாகவும் ஏமாற்றுக்காரர்களாகவும் ஏதோ ஒரு வகையில ஊழல் நிறைந்த அதிகாரங்களுக்குள்ள சிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு இருக்கிறவர்களும் எப்படி இருக்க போகிறார்கள்? இவ்வாறு நாங்கள் இந்த அரசியல் மேடையிலே அரசியல் வாழ்வியலிலே மாறி மாறி நாங்கள் கேள்விகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்க போகின்றோம். அப்ப இனி வரும் காலங்கள்ல இந்த சமூகம் ஆறு நோக்கி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போது, அடுத்த கட்ட மாகாண சபை தேர்தலிலே ஆறை நாங்கள் நிறுத்தப் போகிறோம். இந்த மாகாண சபை தேர்தலிலே மிக தெளிவாக சுரேஷ் சொல்லியிருக்கிறார், நாற்பத்தெட்டு மாகாண சபை உறுப்பினர்களை தெரிவு செய்ய வேண்டி இருக்கிறது. அதிலே குறிப்பாக வன்னி மாவட்டம், வன்னி மாவட்டம் உண்டா கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம். அப்ப இதுல வந்து நாற்பத்தெட்டு பேரும் ஒரு கட்சியிலிருந்து போட்டியிட போயின. வை ஊசிட்டு கட்சின்னு சொன்னா வைத்தியோட கட்சியிலிருந்து நாற்பத்தெட்டு பேர் என்றால் இந்த நாற்பத்தெட்டு பேரும் இந்த நாற்பத்தெட்டு இடங்களிலே ஆக குறைஞ்சது இருபத்தி ஏழு இடங்களை பெற்றுக் கொண்டால்தான் வைத்தியர் வைத்தியர் சார்ந்த தலைமை பொறுப்போட விடப்படுற ஒருவர் நாளைக்கு மாகாண மாகாண சபை முதல்வராக மாறலாம். ஆனால் இங்கே எல்லா கட்சிகளுக்கும் மக்கள் மத்தியிலே ஒரு குறிப்பிட்ட வாங்கு வாக்கு வங்கி இருக்குது. அப்ப இந்த நாற்பத்தெட்டுல எட்டோ பத்தோ பன்னெண்டோ இவ்வாறு எல்லா கட்சிகளும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை பெற்று இன்றைக்கு பிரதேச சபையில என்ன ஒரு சிக்கல்ல ஒரு பிரதேச சபை அமைக்க முடியாமல் எங்கட அரசியல் கட்சிகளும் சரி தேசிய அரசாங்கமும் சரி இழுபற நிலையை உருவாக்கி வச்சிருக்குதோ, மாகாண சபையிலையும் இதே நிலை தான் உருவாக போகுது. அவ்வாறு தொங்கு பாராளுமன்றங்கள், தொங்கு மாகாண சபைகள், தொங்கு பிரதேச சபைகள் அமைக்கப்பட்டால் நாங்கள் ஆளுமையான நேர்மையான ஒரு கட்டமைப்போடு செயற்பட முடியுமோன்னு சொன்னால் இல்லை. அப்ப யாரோ ஒருவரை ஏதோ ஒரு கட்சியை முழிக முழுமையான அதிகாரம் கொண்ட மாகாண சபை அதிகாரம் கொண்ட ஒருவராக நியமிக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த தொங்கு பாலமற்ற, அதாவது ஊழலற்ற ஒரு நிர்வாக கட்டமைப்பை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் யாழ் மாவட்டத்திலே உருவாக்க முடியும். அப்ப இதற்கான ஆணையை வழங்க வேண்டியது யாருன்னு சொன்னா மக்கள். ஆனால் நிச்சயமாக இங்கே இந்த மாகாண சபை என்றது ஒரு இழுபறி நிலைக்குரிய தெரிவாகத்தான் போய் இன்னொரு கட்சி இன்னொரு கட்சியோட ஏதோ ஒரு விதிமுறைகளை கொண்ட கட்சியாகவோ அல்லது வேற முறையற்ற பணங்களை கையாளுகின்ற விடயத்திலோ கையாண்டு ஒரு நிர்வாகத்தை அமை